இதுதான் முக்கியம். Thank you.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எங்கள் பிஸ்னஸ் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்ட் order. ஆர்டர்னு கூட சொல்ல முடியாது, நம்ம கொரியர்லாம் அனுப்ப தேவையில்லை. பக்கத்து தெருவில் உள்ளவங்கங்க, அவங்களுக்கு இருபது பிரமிட் கேப் கொடுத்துட்டு அவங்க வந்து கை மேலே எனக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. நீங்களும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிஸ்னஸில் உங்களுடைய ப்ராடக்டை ஒருத்தவங்க வாங்கிட்டு கை மேலே உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவீங்க. அதே சந்தோஷத்தோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு போட்டுட்டு இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இவங்க வந்து எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ஃபஸ்ட்டு அமேசானில் ரெண்டு பிரமிட் கேப் வந்து order பண்ணியிருந்தாங்க. அமேசானில் எப்படி அப்படின்னா, நமக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்துட்டா செல்ஃப் டெலிவரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது மூலமாக கொடுத்துட்டு அவங்கள்ட்ட சைன் வாங்கி அந்த பேப்பரை வந்து அப்லோட் பண்ணாலே போதும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனில் நான் அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டெலிவர்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா எங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து order ப்ளேஸ் பண்ணிக்கோங்க மேம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இவ்வளோ சீக்கிரம் order ப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு நான் நம்பவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தவங்க இருபது பிரமிட் கேப் order பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு மெடிடேஷன் சென்டருக்கு கொடுக்குறதுக்காக வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இருபது பிரமிட் கேப் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே அவங்க வந்து பிரமிடு அவங்க வீட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அது மூலமாக தான் அவங்களுக்கு நம்பிக்கையாகி இப்போ மெடிக்கே மெடிடேஷன் சென்டரில் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்து தெருனால நான் பைக்கில் போகிறதையே வந்து ஒரு வீடியோவாக எடுத்திருக்கோம். ஓகேவா? எத்தனை பேர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் அதிகமாக வராத அன்னைக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி நமக்கு ந அன்னைக்கு இப்படி ஒரு order வந்துச்சு, நம்ம கை மேலே பணம் வாங்கணுமே, இல்லைன்னா அவங்க வந்து பேமெண்ட் வந்து போட்டு விட்டாங்களே அப்படின்னு நினச்சி ஒரு சந்தோஷப்படுவீங்க இல்லையா? அந்த தருணம் வந்து உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து அதிகமான அதே மாதிரியான ஆர்டர்ஸ் வர்றதுக்கான சான்சஸை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வீடியோக்கான பிஸ்னஸ் டிப்ஸு. பிஸ்னஸ் டிப்ஸ் கொடுக்கலன்னு நினைக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் டிப்ஸ் வந்து கொடுத்துட்டேன். டைரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னா சும்மா கொண்டு போய் கொடுக்கறது இல்லைங்க. அதை கொண்டு போய் கொடுத்து அதோட குவாலிட்டியை வந்து செக் பண்ணி தான் அவங்களும் வந்து வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பிரித்து அதை எடுத்து ஒவ்வொரு பிரமிட் கேப்பும் எப்படி இருக்குது, அந்த டிப்பு வந்து ரொம்ப முக்கியம். பிரமிடில் வந்து மேலே உள்ள எட்ஜு அது வந்து ஷா கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து உள்ளே எதுவும் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு பிரமிட் கேப்பாக எடுத்து வச்சு காமிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த ஆர்டரையே வந்து கொடுக்குறேன்.
இந்த ஒவ்வொரு பிரமிட் கேப்பும் எடுத்து வச்சு எண்ணும்போது என் மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. நமக்கு டைரெக்டாக ஒரு ஆர்டர், எனக்கு வந்து இது வரைக்கும் பிரமிட் வந்து நான் டைரெக்டாக வந்து ஒன்று கொடுத்துருக்கேன், மேக்ஸிமம் அஞ்சு வரையே கொடுத்துருக்கேன். இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஆர்டர், இருபது பிரமிட் கேப் நானே கொண்டு போய் டெலிவர்ட் பண்ணுறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு friends. Thank you so much universe. இது மாதிரி ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அந்த மேமும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. எனக்கு அந்த மேமையும் ரொம்ப பிடிக்கும். அவங்களே ஆக்சுவலி ஆக்சிஸ் பேங்க்கில் லைஃப் இன்சூரன்ஸ் ல ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நிறைய கிளைண்ட்ஸ் வந்து இந்த பிரமிட் கேப்பை யூஸ் பண்ணதுலேருந்து நிறைய கிளைண்ட்ஸ் கிடச்சாங்களா, அதனால் என் மேலே அவங்களுக்கு ஒரு தனி பாசம். பேசும்போதெல்லாம் நல்லா கேரிங்காக பேசுவாங்க. ஓகே, இப்போ வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டோம். நம்ம வந்து திரும்பவும் அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி, ஏன்னா அவங்க காரில் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா, அதனால தான் அட்டைப்பெட்டி போட்டு கொடுக்குறோம். Okay, thank you so much friends. Thank you thank you thank you.